குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணி என்று பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருது வருடம் தை மாதம் 20ஆம் தேதி 3/2/2024 சனிக்கிழமையாகிய இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். அதற்கு முன்பு இன்றைய பஞ்சாங்க நிலை என்ன, இன்றைய சுப நேரங்கள், மேலும் இன்றைய நாளுக்குண்டான கோச்சார அமைப்புகள், மேலும் இன்றைய நாளுக்குண்டான ஒரு ஜோதிட குறிப்பு பார்த்துருவோம். இன்றைய பஞ்சாங்க நிலை. இன்றைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். நாளை காலை 7:20 வரை. இன்றைய திதி அஷ்டமி திதி மாலை 5:21 வரை. இன்றைய கரணம் கௌளவகரணம் மாலை 5:21 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் கண்டம் நாமயோகம் மதியம் 12:51 வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை, 10:30 முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 7:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 10 மணி வரை. இன்றைய கோச்சார நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது, துலாத்தில் சந்திர பகவான், தனுர் ராசியில் செவ்வாயும் சுக்கிரனும் இணைவு, மகர ராசியில் சூரியனும் புதனும் இணைவு, கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் இன்றைய நாளானது பிறக்குது. இன்றைய நாளுக்குண்டான ராசி பலனை பார்த்துருவோம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்னைக்கு பொறுப்புகள் தேடி வரக்கூடிய நாள். நேற்றைக்கு இருந்த அழுத்தம் இன்றைக்கு இருக்காது. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு சூழல். சுப செலவுகளும் வரும். ஒரு லெவல் பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க, அந்த பிளானை தாண்டி கொஞ்சம் அதிகமாக செலவாகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் மனசு சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுது. இறையானுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. இன்றைய நாள் வழங்க வேண்டிய தெய்வம் குரு பகவான். சார், ரிஷப ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ரிஷப ராசிக்கு இன்னைக்கு பிரச்சனைகள் சங்கடங்கள் எல்லாமே இருக்கு. அது எல்லாமே இறுதியாக உங்களுக்கு அலைச்சலை கொடுத்தாலும் அதில் ஏதோ ஒரு 10% வெற்றியும் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. உங்களுக்கும் இன்னைக்கு செலவுகள் உண்டு. ஆனால் அது பிரயோஜனமற்ற செலவாக தான் போகுமே தவிர பிரயோஜனமான செலவாக இருக்காது. கவனம் தேவை அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. தேவையில்லாத விஷயங்களை மனசுக்குள்ளே போட்டு உழப்பிட்டு தூக்கத்தை கெடுத்துக்க வேணாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததான் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா நண்பர்கள் மூலமாக தேவையான உதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். திட்டமிட்ட காரியங்கள் உங்களுக்கு லாபமாகவே முடிஞ்சிடும். தொழிலில் உங்களுடைய தனித்திறமை வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். அதிர்ஷ்ட எண் நம்பர் 8.
கடகராசி. கடகராசிக்கு இன்னைக்கு வேலையில் அதிகப்படியான அலைச்சல்கள் இருக்கும். வேலை சுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கும். டென்ஷன் ப்ரெஷரோடவே உங்களுடைய வேலைகளை செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஆனால் அத்தனையும் உங்களுக்கு சுபமாக தான் மாறும். எல்லாத்தையும் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. எவ்வளவு கஷ்டப்படுறீங்களோ அதுக்கு உண்டான இல்லை அதற்கு மேற்பட்ட பலன் அப்படிங்கிறது இன்றைய நாளே உங்களுக்கு கை மேலே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை பிடிச்ச மாதிரியே செய்துக்கணும்னு நினைப்பீங்க. அப்படியே அதை செய்தும் காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மன நிறைவோடு இன்றைய நாளை நீங்கள் கழிக்க முடியும். குழந்தைகள் மூலமாக ஆதாயம் உண்டு. குழந்தைகள் வழி வளர்ச்சிகளும் உங்களுக்கு கிடைக்கும். தான தர்ம சிந்தனை அப்படிங்கிறது மேலோங்கக்கூடிய ஒரு சூழல். அதாவது முன்னாடி செய்த தவறுகளை திருத்திக்கிறதுக்காக தான தர்மங்களை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இந்த நாள் வர்றதுக்கு உண்டான ஒரு சூழல்களை சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு கணவன் மனைவியிடையே அதிகப்படியான போராட்டங்களையும் சங்கடங்களையும் சலிப்புகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு இன்னைக்கு. இன்னும் தெளிவாக சொல்ல போனோம் அப்படின்னா வேலைக்கு போகக்கூடிய இடத்துலையும் சரி, சுற்றமும் நட்பும் சரி, உங்களுக்கு எல்லாருமே ஆப்போசிட்டாக நடந்துக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். இரண்டாவதாக வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தாயாரினுடைய உடல்நிலை கவனமாக இருக்கணும். செய்யாத தப்புக்கு பழியேற்றுக்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைய நாள் இருக்குது. ரொம்ப ரொம்ப கவனமாக இன்றைய நாளை கழிக்க வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் 9. அடுத்ததாக துலா ராசிக்கு பார்த்துடலாம். துலா ராசிக்கு இன்னைக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். சொந்த ஊரை விட்டு வெளியில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் இன்னைக்கு நல்ல வருமானம் உண்டு. நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். பயணங்களும் அலைச்சலும் சிறிது வந்து போகக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவி அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழல் உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளாக தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கும் உங்களுடைய எண்ணங்களை வெளியில சொல்லாம கடந்து போறது நல்லது. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகள் நிவர்த்தியாகும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான சூழல் உருவாகும். வேலையில சின்ன சின்ன பணிச்சுமை அதிகரிக்கக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் உங்களால் மேனேஜ் பண்ண முடியும், அதில் மாற்றம் சொல்லலை. அதே போல் யாரை நீங்கள் பெரிய நபர், யார் நல்லவர்னு நினைக்கிறீங்களோ அவர் இன்னைக்கு உங்களுக்கு எதிரியாக மாறுவதற்குண்டான ஒரு சூழலை சொல்லுது. கவனமாக இருங்க. யாரையும் நல்லவங்கன்னு நினைக்க வேண்டாம், யாரையும் கெட்டவங்கன்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. தேவையில்லாத வார்த்தைகளை பேச வேண்டாம். உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய சிந்தனைகளை வெளியில சொல்லாமல் இருந்தால் போதுமானது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததா இன்னைக்கு ஒரு ஜோதிட குறிப்பொன்று பார்த்துருவோம். கணவன் மனைவி பிரச்சனை பற்றி நிறைய பரிகாரங்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இதுலேயும் ஒன்று. இப்போது நேற்றோ முந்தா நேற்றோ ஒரு விஷயத்தை பார்த்தோம், கணவன் மனைவி பிரிவினைக்கு ஒரு பரிகாரத்தை பார்த்தோம். இப்போ கணவன் மனைவி பிரிவினை ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் செப்பரேட்டாக இருக்காங்க. ஒரு பக்கம் இன்னொரு ஹஸ்பண்ட் ஒரு பக்கம், ஒய்ஃப் ஒரு பக்கம் இருக்கிறாங்கன்னா அவங்க என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, யாருக்கு அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு விருப்பம் இருக்கோ அவர்கள் என்ன செய்யணும்னா, மனப்பூர்வமாக ஒரு அர்த்தநாரீஸ்வரர் படத்தை வீட்டில் வச்சிடணும், குலதெய்வம் படம் கூட வச்சிடணும். வச்சுட்டு மனப்பூர்வமாக இழுப்பெண்ணையில் தீபம் போட்டுவாங்க. அந்த இழுப்பெண்ணெய் தீபம் வடக்கு முகமாக எரியணும், வடக்கு முகமாக எரியணும். இது வந்து தொடர்ந்து ஒரு 48 நாள் போட்டு வரும்போதே உங்களுடைய எண்ண அலைகள் அங்கே ரீச் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் போயிடும். பெரியவங்க பேசுவாங்க, இல்லை நீங்களே சந்திக்க வேண்டிய ஒரு சூழலாக இருக்கும். ஒரு ஃபோன் கால், ஒரு மெசேஜ், அல்லது ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகளில் பார்க்க ஒரு சூழல், இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த அமைப்பு. ஸோ அதை செய்து பாருங்கள், அற்புதமான பலன் தரும். கிட்டத்தட்ட நிறைய பேர் பயன்படுத்தி இதில் வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க. பயன்படுத்தி பார்க்கலாம். அடுத்ததாக தனுர் ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, இன்னைக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை மட்டும்தான் செய்வீங்க. எவன் என்ன வேணா சொல்லிட்டு போகிறான், எனக்கு இதுதான், நான் இப்படி தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி அவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்க போறீங்க. எண்ணமும் சிந்தனையும் திட்டமும் செயல்பாடும் அவ்வளவு அற்புதமாக இருக்க போகுது. மனமகிழ்ச்சிக்கு என்னென்ன தேவையோ எல்லா விஷயங்களையும் செய்வீங்க. உங்களுடைய உடல் சுகத்துக்கு தேவையான விஷயங்களை, தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததா மகர ராசி. மகர ராசி அப்படின்னு சொல்லும்போதே தாய் வழி உறவுகள் மூலமாக தேவையில்லாத செலவுகளும் அலைச்சலும் வரக்கூடிய ஒரு சூழல் இருந்தாலும் உங்களுடைய திறமையை நிரூபிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் தேடி வரும். அந்த வாய்ப்பை ரொம்ப சரியா பயன்படுத்தி உங்களுடைய திறமையை நிரூபிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். தொழில் சார்ந்த விஷயங்களை புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆனால் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இன்றைய நாள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது தேவையில்லாத விரயத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு அந்த காரியத்துக்குள்ளே இறங்குங்க. உங்களுடைய திறமை, அதற்குண்டான மரியாதை, அதுக்குண்டான அங்கீகாரம், சன்மானம் இன்றைய நாள் கிடைக்கும், வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததா கும்பராசி. கும்பராசிக்கு அதிகப்படியான முயற்சிகள் எடுக்கணும்னு மனசு சொல்லிகிட்டே இருக்கும். அதை செயல்படுத்தணும்னு மனசு நினைச்சிக்கிட்டே இருக்கும். உடம்பும் துடிக்கும். ஆனால் எதுவுமே செய்ய மாட்டோம். நல்லா பொங்க சோறை சாப்பிட்டு உட்காந்து ஒரே கடையில் உட்காந்து எல்லா வேலையிலும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் தான் இருக்கும். உடல் உழைப்பு குறைத்து புத்தியை தீட்டி ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். எடுத்ததையும் கொஞ்சம் நெகட்டிவாக சொல்லிட்டோமோன்னு பயப்பட வேண்டாம். புத்தி தான் உங்களுக்கு இன்னைக்கு வெற்றியை கொடுக்க போகுது. அவ்வளவு ஷார்ப்பாக இருக்க போகுது உங்களுடைய மைண்ட் செட். எந்த இடத்துக்கு எதை பேசுகிறோமோ அதை சரியாக பேசி அதற்குண்டான லாபத்தை பார்த்துடுவீங்க. லாப நோக்கான பேச்சு, நல்ல கம்யூனிகேஷன் லெவல் இன்னைக்கு நல்ல ஒரு ஹைஃபையாக இருக்க போகுது. அதன் மூலமாக பொருளாதார முன்னேற்றமும் உங்களுக்கு உண்டு, அதுலேயும் குறை இல்லை. சகோதர வழி ஆதரவும் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக காட்டப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததா மீனராசி அன்பர்களுக்கு தொழிலில் அப்படி ஒரு மாற்றம் செய்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கும். ஆனால் இன்னுமே மீனம் தெளிவாகலை, மனக்குழப்பத்தோடு தான் இருக்குது. செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு சிந்தனையோடு தான் இருக்குது. ஸோ இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்ய முடியும், செய்யலாம். தேவையில்லாத பேச்சு, பக்கத்தாடி இருக்கவங்ககிட்ட தேவையில்லாத அட்வைஸ், நம்ம சொல்கிறத அவங்க கேட்குறாங்களா கேட்கலையான்னு நம்ம இன்னைக்கு யோசிக்க மாட்டோம். நம்மளுக்கு என்னென்ன விஷயங்கள் தெரியுதோ அதை எல்லாமே உளறி கொட்டும் இன்னைக்கு அவங்ககிட்ட. ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய அத்தனை வார்த்தையும் உண்மை. நீங்கள் சொல்கிறத நீ கேட்டால் அவன் வாழ்க்கையில் அவன் வாழ்நாளில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய முடியும். ஆனால் கேட்க மாட்டாங்க. அதுதான் துரதிருஷ்டமான விஷயம். உங்களுடைய குடும்பத்துக்காக நீங்கள் பாடுபடக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் உண்டு. வருமான குறைபாடு இருந்தால் அது நீங்கிவிடும். நல்ல வருமானம் உண்டு இன்னைக்கு உங்களுக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.